தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அரசு அமையும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் திட்டவட்டம். விஜயின் தவெக உள்ளிட்ட சில கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைக்க முயற்சி. ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதில் 1000% உறுதியாக உள்ளோம். தவெக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் திட்டவட்டம். தொகுதி மறுவரையறையில் தென்னிந்தியாவில் மக்களவை தொகுதிகளை குறைக்கும் திட்டமில்லை என அமித்ஷா கூறுவது உண்மையல்ல. காஷ்மீரில் சிறப்பு சட்டத்தை ரத்து செய்ய மாட்டோம் என பாஜக முதலில் கூறியதை சுட்டிக்காட்டி திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan பேட்டி.
காஷ்மீர் குறித்த அரசியலமைப்பு சட்ட பிரிவு 370 ரத்து செய்யும் பொழுது அவர்கள் நாடாளுமன்றத்தில் என்ன சொன்னார்கள்? அது குறித்து நாங்கள் பேசவில்லை. அங்கே காஷ்மீர் மக்களுக்கு இடஒதுக்கீடு தொடர்பாக ஒரு சட்ட முன்வடிவை நாங்கள் முன்வைக்கிறோம் என்று சொன்னார்கள். எதை சொன்னாலும் அதிலே பொய் இருக்கும், உண்மை இருக்காது.
தமிழ்நாடு முழுவதும் தொடங்கியது TNPSC Group 4 தேர்வு. VAO, இளநிலை உதவியாளர் உட்பட 3900 இடங்களுக்கு 13,83,000 பேர் பங்கேற்பு. Group 4 தேர்வு முடிவுகள் 3 மாதங்களில் வெளியாகும். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக TNPSC தலைவர் பிரபாகர் தகவல். TNPSC தேர்வுக்கு தாமதமாக வந்த மாணவர்களுக்கு அனுமதி மறுப்பு. சென்னை, நாகை, திருவாரூர், திண்டுக்கல் பகுதிகளில் மாணவர்கள் வாக்குவாதம். குஜராத்தின் அகமதாபாத்தில் 260 பேரை பலி கொண்ட ஏர் இந்தியா விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியானது. எரிபொருள் செல்லும் வால்வு திடீரென ஆஃப் ஆனதால் 2 என்ஜின்களும் செயலிழந்து விபத்து ஏற்பட்டதாக தகவல். கட்டடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததால் தான் ஏர் இந்தியா விமானம் உருக்குலைந்ததாக விசாரணை அறிக்கையில் தகவல். முழுமையான விசாரணை அறிக்கை வர இன்னும் 6 மாதங்கள் ஆகலாம் என விபத்து குறித்து விசாரிக்கும் புலனாய்வு அமைப்பு அறிவிப்பு. அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் நாளை போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்.
அனுபவசாலிகள் இல்லாத கட்சி தேராது, பழைய மாணவர்களை சமாளிப்பது கஷ்டம் என தான் பேசியது சர்ச்சையான நிலையில் சுமார் ஓராண்டுக்கு பின் நடிகர் ரஜினிகாந்த் விளக்கம்.
ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள், அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு this thing இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பார்ட்டியும் வந்து அவ்வளோ this thing தேராது. அது தூண்கள் மட்டும் இல்லை, சிகரம் கூட.
யுனெஸ்கோவின் உலக புராதன சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்ற செஞ்சி கோட்டை. மராட்டிய மன்னர்களின் ராணுவ முகாம்களை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என்ற மத்திய அரசின் பரிந்துரை ஏற்பு. தனது முகநூல் எக்ஸ் தள கணக்குகள் ஹேக் செய்யப்பட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. நடவடிக்கை கோரி டிஜிபி அலுவலகத்தில் புகார். கடலூர் மாவட்டத்தில் பள்ளி வேன் விபத்துக்குள்ளான பகுதியில் கேட்டை மூடவில்லை என ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கூறிய கேட் கீப்பர். ரயில்வேயின் தானியங்கி வாய்ஸ் ரெக்கார்டரில் இந்த பேச்சு பதிவாகியுள்ளதாக புலனாய்வு குழு தகவல். தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண் உயிரிழப்பு. மருத்துவர்களின் அலட்சியமே காரணம் என கூறி உறவினர்கள் சாலை மறியல். சென்னையில் ஒரே நாளில் வெள்ளி விலை கிலோவுக்கு 4000 ரூபாய் உயர்வு. தங்கம் விலையும் சவரனுக்கு 520 ரூபாய் அதிகரிப்பு. பும்ராவின் 5 விக்கெட்டால் மூன்றாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் 387 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது இங்கிலாந்து. இந்திய அணி 3 விக்கெட்டுக்கு 145 ரன்கள் எடுத்துள்ள நிலையில் இங்கிலாந்தை விட 242 ரன்கள் பின்தங்கியுள்ளது. 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். அண்மையில் தமிழ் நாளேடுகளுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் அதில் பாரதிய ஜனதா அங்கம் வகிக்கும் என்றும் கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்றார். இந்நிலையில் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தங்கள் கூட்டணி வென்றால் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த அரசில் பாஜக அங்கம் வகிக்குமா என்ற கேள்விக்கு ஆம் என்று அமித்ஷா பதிலளித்துள்ளார். இதே போன்று பழைய நேர்காணலின் போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இணையுமா என்ற கேள்விக்கு இன்னும் சில காலத்தில் அனைத்தும் தெளிவாகிவிடும் என்று அமித்ஷா கூறியிருந்தார். அதன் பிறகு நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் கூட்டணி குறித்த முடிவுகளை எடுக்க அவருக்கு மட்டுமே அதிகாரம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
இந்நிலையில் தவெகவை கூட்டணியில் இணைக்க முயற்சி நடைபெறுகிறதா என்று அமித்ஷாவிடம் ஆங்கில நாளேடும் கேள்வி எழுப்பியது. அதற்கு பல கட்சிகளை ஒரே கூட்டணியில் கொண்டு வர முயற்சித்து வருவதாக அமித்ஷா பதில் அளித்திருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் 3935 காலி பணியிடங்களுக்கான TNPSC Group 4 தேர்வு நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசில் காலியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உட்பட 3935 காலி பணியிடங்களுக்கான தேர்வு அறிவிப்பு கடந்த ஏப்ரல் மாதம் வெளியானது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சியை தகுதியாக கொண்ட இத்தேர்வை மாநிலம் முழுவதும் 13,83,000 பேர் எழுதுகின்றனர். 38 மாவட்டங்களில் 4922 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னையில் மட்டும் 94,848 பேர் தேர்வு எழுதுகின்றனர். இந்நிலையில் சென்னை எழும்பூரில் உள்ள தேர்வு மையத்தில் TNPSC தலைவர் பிரபாகரன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் news18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர் குரூப் 4 காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறினார்.
இந்த தேர்வு மாணவர்களுடைய அஸ்பிரேஷன்ஸ்லேயே ரொம்ப ஹையான தேர்வு. ஏன்னா இது 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தா போதும். அதே மாதிரி வேகன்சிஸ் மிக அதிகம் உள்ளது இந்த தேர்வில். ஏற்கனவே இந்த தேர்வுலேயே 4000 வேகன்சிஸ் இருக்குது. இந்த வேகன்சிஸ் இன்னும் காலப்போக்கில் ரிசல்ட் வரக்குள்ள அதிகமாக கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள் நம்பிக்கையோட ஆர்வமாக எழுதக்கூடிய ஒரு தேர்வு இது. இந்த தேர்வு ஒரு இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 4922 ஏறக்குறைய 5000 மையங்களில் நடக்குது. 14 லட்சம் பேர் இதை எழுதுறாங்க. ஸ்மூத்தாக எல்லா இடங்களையும் ஸ்மூத்தாக நடந்துட்டு இருக்கு.
சுமார் 14 லட்சம் பேர் எழுதும் இத்தேர்வின் முடிவுகள் 3 மாதங்களில் வெளியாகும் என்று TNPSC தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த மாதம் நடைபெற்ற குரூப் 1 முதல்நிலை தேர்வு முடிவுகள் 2 மாதங்களில் வெளியிடப்படும் என்றும் பிரபாகர் கூறினார். இந்நிலையில் பல்வேறு இடங்களில் தாமதமாக சென்ற தேர்வர்கள் தேர்வு எழுத அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக திருவாரூரில் ஒரு நிமிடம் தாமதமாக வந்ததால் தங்களை அனுமதிக்க கோரி தேர்வர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இல்ல சார், 9:05 சொல்லி 9:03க்கே வந்துட்டேன்.
20 நிமிஷமா
நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுமா, எல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட்.
ஏன் நீங்க நினைச்சா போய் பேச முடியாதா சார்? எங்க சார் போனீங்க? எங்க போனீங்க? இந்த இடத்த விட்டு நகர்ந்து போனேன்னு சொல்றீங்க.
இதேபோன்று திண்டுக்கல்லில் தேர்வுக்கு தாமதமாக சென்ற தேர்வர்கள் தங்களை உள்ளே அனுமதிக்க கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சென்னை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலும் தேர்வுக்கு தாமதமாக சென்ற தேர்வர்கள் திருப்பி அனுப்பப்பட்டனர்.
இந்நிலையில் தேர்வுக்கு முந்தைய நாளே தேர்வு மையத்தை நேரில் சென்று உறுதி செய்துவிட்டால் கடைசி நேர தாமதங்களை தேர்வர்கள் தவிர்க்கலாம் என்று TNPSC தலைவர் பிரபாகர் அறிவுறுத்தியுள்ளார்.
லேட் கம்மிங்கிறது அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. நான் சென்ற முறை கூறின மாதிரி மாணவர்கள் முதல் நாளே வந்து மையம் எங்க இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏன்னா ஒரே பேர்ல ரெண்டு மையம் இருக்கலாம். வெங்கடேஸ்வரான்னு ஒரு ஸ்கூல் இருக்கலாம், ஸ்ரீ வெங்கடேஸ்வரான்னு ஒரு ஸ்கூல் இருக்கலாம். ஏன்னா இது அவங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைனால மாணவர்கள் முதல் நாளே மையத்தை வந்து பார்த்துக்கணும், பதட்டம் இல்லாமல் வந்து பரீட்சை எழுதணும். அதே மாதிரி இந்த தேர்வு 9 மணிக்கு தான் தேர்வு தொடங்கினாலும் தேர்வு நடைமுறைகள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது 9 மணிக்கே தொடங்கிடும். ஏன்னா 9 மணிக்கு நம்ம ஆன்சர் ஷீட்டை மாணவர்கள் கையில் கொடுத்துருவோம்.